என் அன்பு தங்கமே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் உன்னுடைய ஆபத்து காலங்கள் எல்லாம் முடிந்துவிடும். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிடும். இது உன் தாயின் உத்தரவு. நீ கேட்காமல் செல்லக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கிறேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்திருக்கின்றேன். இத்தனை காலமும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு பிரச்சனைகளுக்குள்ளேயே நீ இருந்து விட்டாய். நம்பியவர்களாலேயே ஏமாற்றப்பட்டாய். நம்பிக்கை கொடுத்தவர்களே நடுத்தெருவில் கொண்டு வந்து விட்டார்கள். வாழ்க்கையில் எல்லாமுமே போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு தரமாக உனக்கு கிடைத்து விட்டது. இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு உன் அம்மா இதைத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விலகி உனக்கான நன்மைகள் அத்தனையும் தெளிவாக நடக்கப் போகிறது என்பதனை உன்னிடத்தில் உரக்கச் சொல்ல உன் அம்மா வந்திருக்கின்றேன். நான் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு அதற்கு மறுபேச்சு எங்கும் கிடையாது. நான் நடத்திவிட முடிவெடுத்து விட்டேன் என்றால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தப் போகின்ற நல்ல விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொண்டு அதில் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து நீ சரியாக செய்து கொண்டிருந்தாலே போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். இந்த வராகியின் பிள்ளையாக என்றுமே நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நான் நினைத்து விட்டால் எப்பொழுதும் உன்னை தேடி வருவேன். அதுபோல எனக்கு ஒரு குணம் இருந்து நீ என்னை கோபப்படுத்தும் விதமாக எதையாவது செய்து விட்டாய் என்றால் நீ என்னை மீண்டும் மீண்டும் அழைத்தாலுமே நான் உன்னிடத்தில் வரமாட்டேன் என்பதுதான் உண்மை. அதனால் சரியான வாய்ப்புகளை அம்மா சரியான சந்தர்ப்பத்தில் கொடுக்கும் பொழுது அதை நீ பெற்றுக்கொண்டால் உனக்கும் நல்லது. அத்தோடு இந்த வராகி நானும் உனக்கு நினைத்ததை சாதித்து விட்டேன் என்கின்ற மகிழ்ச்சியில் உன்னை என்றும் ஆசீர்வதித்து கொண்டிருப்பேன் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் நீ கடந்து வந்த விஷயங்கள், இத்தனை நாளும் நீ தாண்டி வந்த சூழ்நிலைகள் என்று எல்லாவற்றையுமே ஓரளவிற்கு பார்த்தாயிற்று. இதற்கு மேல் என்ன பெரிதாக வந்துவிடப் போகின்றது? இதைவிட பெரிதாக நாம் எதை பார்க்க போகிறோம் என்கின்ற உணர்வு உனக்குள் வருகின்றதல்லவா? இந்த உணர்வோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வருகிறது என்பதனை நான் உனக்கு உணர்த்த போகின்றேன். இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள், இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை நல்ல வழிக்கு கொண்டு சேர்க்கும்.
என் தங்கமே, தாயானவள் ஒரு உத்தரவினை உன் முன்னால் விடுகிறேன் என்றால் அதை நீ பின்பற்றி விட்டாயென்றால் அதன் பிறகு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் தர நினைக்கின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் இந்த மாற்றங்கள் உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பங்கள் உன்னை வாழ வைத்து கொண்டே இருக்கும். எண்ணற்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டுவிட்ட என் பிள்ளை இதற்கு மேலும் பெரிதாக அனுபவிக்க எதுவும் இல்லை என்று சொல்லி வாழ்க்கையில் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு கிடைத்த பலன்கள் என்னவென்று நிச்சயமாக உன்னுடைய நினைவில் இருக்கின்றதல்லவா? அதை கொண்டு அம்மாவை இத்தனை காலமும் வணங்கி வருகின்றாய். ஏதாவது ஒரு கட்டத்தில் இந்த தாயானவள் நம்மை திரும்பி பார்ப்பாள் என்றுதானே என் பிள்ளை நினைத்தாய். ஆனால் எப்பொழுதுமே நான் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விட்டாய். எப்பொழுதுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்ததுதான் இத்தனைக்கும் காரணம். இனிமேலும் இதையெல்லாம் மறக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி தெளிவாக உணர்ந்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து அதை நீ சரியாக பின்பற்றுவாயானால் என்றுமே உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான வெற்றியும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விதமான சந்தோஷங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்றது. எல்லா விதமான மகிழ்ச்சியும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நிமிர்ந்து வாழச் செய்ய போகின்றது. நாம் இழந்து விட்டதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீ இழந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லதை செய்திருக்கிறது என்பதனை நீ புரியாமல் இருக்கின்றாய். போனது போகட்டும் என்று விட்டுவிட உனக்கு மனதில்லை. ஆனால் அது சென்ற இடத்தில் எத்தனை வேண்டாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? ஒருவேளை அது உனக்கு கிடைத்திருந்தால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறியிருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா தீமைகளும் உனக்கு நடந்திருக்கும். உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் உனக்கு வந்து சேர்ந்திருக்கும். அப்பொழுது இது கிடைக்காமலேயே போயிருக்கலாமே என்று நீ வருத்தப்படுவதற்கு பதிலாக இப்பொழுதே அது கிடைக்காமல் போனதை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்கான சந்தர்ப்பங்கள் இப்பொழுதல்ல, எப்பொழுதுமே உனக்கு நல்லதைத்தான் உருவாக்கி தருகின்றது. நீ இழந்ததையெல்லாம் உனக்கு நல்லதென்றும் நீ எதையெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்து ஆசைப்படுகின்றாயோ அதுவெல்லாம் உன்னுடைய சந்தோஷத்திற்கானது என்று முதலில் நீ உணர்ந்து கொண்டால் போதும். உனக்காக அம்மா சொல்வது என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, ஒரு நொடியாவது நீ யோசித்து பார்த்திருக்கிறாயா?
இது வாழ்க்கை, அதுவும் நம்முடைய வாழ்க்கை. மற்றவர்கள் தலையிடுவதற்கோ மற்றவர்கள் வருவதற்கோ விட்டு செல்வதற்கோ எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது என்று நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான மகிழ்ச்சியை நாம் தானே பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் நினைத்தால் அந்த மகிழ்ச்சியை நம்மிடத்திலிருந்து எடுக்க முடியுமா? அப்படி ஒரு நிலை உனக்கு உருவாகிறது என்றால் நீ இந்த வாழ்க்கையை சரியானபடி வழிநடத்தவில்லை என்று தானே அர்த்தம். இனியாவது என்ன நடந்தாலும் சரி, அதை சரியான வழியில் வழிநடத்த என் பிள்ளை நீ எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு முடியாதது என்று எந்த விஷயமும் இல்லை. எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி உன்னால் முடியும் என்பதனை நீ நம்பு. உனக்கு எப்பொழுதும் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை உணரத் தொடங்கு. என்னென்ன மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் கண்டு எதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ அதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை எந்த அளவிற்கு இதுவெல்லாம் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை வேதனைக்கு தள்ள நினைத்தவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டு. உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ நிரூபித்து காட்டு. என் பிள்ளையே, இதுவரை நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி தொடங்கப் போவது ஒரு புதிய அத்தியாயமாக இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ இந்த வராகி என்றும் உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பது மட்டும் எந்த காலத்திலும் உனக்கு மறந்துவிடக்கூடாது. அம்மாவின் அன்பும் இந்த அம்மாவினுடைய அரவணைப்பும் என்றுமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நீ எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் அதற்கு முதலில் இந்த துன்பங்களை கொடுப்பவர்களையும் வாழ்க்கையில் கெடுதல்களை நினைப்பவர்களையும் ஒதுக்கிவிட பழகு. தேவையில்லாது இவர்களை நீ நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை மேலும் மேலும் உருவாக்கி கொண்டிருக்காதே. அவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்துவிட நீ அனுமதி கொடுக்க கூடாது. நீ நினைத்தது மட்டும்தான் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உனக்கு நிச்சயமாக வழிநடத்தி கொண்டே சொல்லித் தருவேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுது எல்லாமும் நீ நினைத்த பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நினைத்து சந்தோஷப்படு. என்றும் உனக்காக நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மனது சில நேரங்களில் அலைபாயும். தவறான பாதையில் உன்னை அழைத்துச் செல்லும். தவறான விஷயங்களை செய்யச் சொல்லி உன்னை தூண்டும். தவறான நேரத்தில் தவறான திசையை நோக்கியே பாதி தூரம் சென்றும் விடுவாய். ஆனாலும் உன்னை நிச்சயமாக அந்த நேரத்தில் வந்து காப்பாற்ற உன் அம்மா நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துவேன் என்பதனை நீ உணர வேண்டும். நான் இருந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உணரத் தொடங்கிவிட்டாலே உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு தீமைகளும் உன்னை விட்டு விலகும். அதுவரையிலும் என் குழந்தை சற்று பொறுமை. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.